Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம ஹோம்மேட் மேங்கோ ட்ரிங்க்கோட கான்சன்ட்ரேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படியே நம்மளுக்கு வந்து அந்த packaged mango drink Frooti, Maaza அந்த மாதிரி அதோட டேஸ்ட் கிடைக்கும். இதில் நம்ம வந்து மாங்காயும் சேர்க்கறதுனால ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்து இருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரிங்காக குடிக்காமல் இந்த சிரப்பை வந்து ப்ரெட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். ஜாமுக்கு பதிலாக சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு இந்த ட்ரிங்க்கு செஞ்சு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு நல்ல பழுத்த மாம்பழமாக 3 மாம்பழம் எடுத்துப்போம். குட்டியாக ஒரு புளிப்பு மாங்காயும் எடுத்துப்போம். இது வந்து அந்த ட்ரிங்க்குக்கு ஒரு புளிப்பு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ மாம்பழத்தை நல்லா அலம்பிட்டு நம்ம அதிலேருந்து பல்ப்பு மட்டும் தனியாக எடுத்துப்போம். நம்மளுக்கு மாம்பழத்தோட தோல் வேண்டாம். அதே மாதிரி அந்த காம்பு பகுதியை வந்து நல்லா கட் பண்ணிடணும், இல்லைன்னா ஒரு துவர்ப்பு டேஸ்ட் வந்துடும். இந்த மாதிரி நறுக்கிட்டு கத்தியாலேயோ இல்லைன்னா ஸ்பூனாலேயோ வச்சு பல்ப்பை மட்டும் நம்ம எடுத்துப்போம். அந்த பல்ப்பை சின்ன சின்ன பீஸாகவும் நறுக்கிப்போம். இப்போ பாருங்கள், இந்த பெரிய பீஸ்லேருந்து நம்ம அப்படியே ஸ்பூனால் ஸ்கூப் பண்ணி எடுத்தோன்னா வந்துடும். இந்த மாதிரி 3 மாம்பழத்தையுமே நம்ம ஸ்கூப் பண்ணி எடுத்துப்போம். இப்போ மாங்காயை அந்த காம்பு பகுதியை நல்லா நறுக்கிட்டு தோல் சீவிப்போம். மாங்காய் வந்து நல்ல புளிப்பு வெரைட்டியாக இருக்கணும். இப்போ தோல் நல்லா எடுத்ததுக்கப்புறமா இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக மேங்கோ ஸ்குவாஷில் வந்து மாங்காய் சேர்க்க மாட்டாங்க, அதனால இனிப்பு டேஸ்ட் மட்டும்தான் இருக்கும். இதில் புளிப்பும் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் குடிக்கும்போது. இப்போ சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிப்போம். மாங்காயை கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாங்காய் மாம்பழம் ரெண்டையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். உங்களுக்கு அதில் கட்டி தட்டி இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க, நான் வடிகட்டலை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு.
இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் 2 டம்ளர் ஜீனி சேர்த்துக்கிறேன். அதாவது 2 கப் அளவுக்கு ஜீனி, அதுக்கு 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ உங்களோட மாம்பழம் வந்து இனிப்பு கம்மியாக இருக்கும்னா நீங்கள் கூட கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்கோங்க. இது மாம்பழம் இனிப்பு நல்ல இனிப்பு வெரைட்டிங்கிறதுனால 2 கப்பு ஜீனி கரெக்டாக இருந்தது. இப்போ ஜீனி பாகு நல்லா கொதிக்கட்டும். நல்லா பிசுக்கு பதம் வரணும். கம்பி பதமெல்லாம் வர வேண்டியதில்லை, பிசுக்கு பதம் வரணும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழ மாங்காய் பல்ப்பை சேர்த்துக்கலாம். இந்த பல்ப்பு சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிண்டணும். இப்படி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ கொதிக்க தொடங்கணும். அதுலேருந்து ஒரு 7 நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்தாச்சு. 7 நிமிஷமாக கொதிச்சாச்சு. அதனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இப்போ ஃப்ரூட்டி மாதிரி இதை ட்ரிங்க் பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஐஸ் க்யூப்பை சேர்த்துப்போம். அதில் வந்து ஒரு பங்கு இந்த சிரப் விட்டுப்போம், ஒரு பங்கு தண்ணி கலந்துப்போம். உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது 1:1 இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஜில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா சம்மர் ஸ்பெஷல் ஃப்ரூட்டி வீட்டிலையே தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பற்றின நிறை குறைகளை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.